அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட D P I directorate of public instruction இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய சேஃப்டி, அவங்களுடைய ஸ்கில்லு, இல்லை ஒரு ஸ்கூலோட டெய்லி பிளான் என்ன, அவங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிற விஷயத்த உறுதி பண்றவங்க இந்த டிபிஐ தான். ரீசெண்ட் டைம்ஸா தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவுக்கு ஸ்கூல்ல வந்து இந்த பாலியல் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். வெளியில இருந்து மாணவிகளுக்கோ மாணவர்களுக்கோ இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறத தாண்டி அங்க வேலை பார்க்கக்கூடிய teachers, அங்க அந்த கரஸ்பாண்டோ அந்த பிரின்சிபலோ இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறது அப்படிங்கிறத நம்ம ரீசெண்ட் டைம்ஸா நிறையவே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனல்லேயே இது சம்பந்தமா நிறைய பேசியிருக்கோம். அதே மாதிரி இது சம்பந்தமா ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், இது வந்து ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல தான் இந்த டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தமிழ்நாட்டில் ஒரு ஜிஓ அப்படிங்கிறது வெளியிடப்படுது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போக்சோ ஆக்ட் வந்து வந்தது நமக்கு தெரியும். ஸோ அந்த டைம்ல தமிழ்நாட்டில் என்ன ஒரு ஜிஓவை அப்போ கல்வித்துறை செயலாளராக இருந்த சபிதா அப்படிங்கிறவங்க என்ன ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க அப்படின்னா, இந்த குற்றங்கள் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஸ்கூல்ல வந்து போயிட்டு ஒரு பெண் குழந்தையோ இல்லை ஒரு ஆண் குழந்தையோ பாதுகாப்பாக படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ பேரண்ட்ஸுக்கு மத்தியில் வந்து இது சம்பந்தமா நிறைய சந்தேகம் வருது. நம்ம குழந்தை இந்த ஸ்கூல்ல அனுப்புனா பத்திரமா இருப்பாங்களா, இந்த ஸ்கூல்ல அனுப்புனா பத்திரமா இருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கே. ஸோ இதனால நாம ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய அந்த சேஃப்டியை வந்து உறுதி பண்ண வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜியோல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை மாதிரி குற்றங்களுக்கு இது தொடர்புடைய விஷயங்களுக்கு வந்து இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வரணும். இதை தாண்டி இந்த விஷயத்துல வந்து ஏதாவது ஒரு டீச்சர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு அப்படிங்கிறது போகும். அதுக்கப்புறம் அது குற்றம் நிரூபிக்கப்படுதா இல்லை அது வெறும் குற்றச்சாட்டா போகுது போகுமா அப்படிங்கிறது ஒரு சைடு இருக்கும். பட் இவங்க இந்த ஜியோல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இதை மாதிரி விஷயத்துல ஒரு டீச்சர் வந்து குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா அவங்களுடைய கல்வி தகுதியவே நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதை தாண்டி இந்த சஸ்பெண்ட் பண்ணுவாங்கல்ல, ஒரு த ஒருத்தவங்க வந்து இதை மாதிரி இப்போ கிருஷ்ணகிரியில கூட மூணு teachers வந்து அந்த பள்ளி மாணவியை வந்து இதை மாதிரி பண்ணாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தோம். அதுல அவங்களை என்ன பண்ணாங்க, அதிகபட்சமா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். பட் இவங்க சொல்ல அந்த விஷயம் என்ன அப்படின்னா, அதை மாதிரி ஒரு ஒரு விஷயம் வருது, அதுல அவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு உறுதி செய்யப்படுது அப்படின்னா அவங்கள பணி நீக்கம் பண்ணும், டிஸ்மிஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஒருத்தவங்க செஞ்சிருப்பாங்க அந்த தவறை, ஆனா அதுக்கு உடந்தையா உடந்தையா பின்னாடி யாராவது ஒருத்தவங்க இருந்திருப்பாங்கல்ல, ஓரளவுக்கு அதை அந்த தவறு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அதை அப்படியே கடந்து போயிருப்பாங்கல்ல. ஸோ அதை மாதிரி இருக்கக்கூடிய teachers க்கு வந்து விஆர்எஸ் கொடுத்துடணும், அவங்க அதுக்கப்புறம் அங்கே வந்து வேலையில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு கட்டாய ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி ஸ்கூலில் வந்து இதை மாதிரி பாலியல் தொந்தரவு நடக்கிறத வந்து குறைக்கிறதுக்காகவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த ஜிஓ அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அது வந்து ப்ராக்டிக்ஸில் இல்லாமலே போயிடுச்சு. பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம விரல் விட்டு என்ன கூட லாஸ்ட் ஒன் வீக்குக்குள்ள எத்தனையோ சம்பவம் சொல்லலாம். கடலூர்ல ஒரு பெ பெண் குழந்தை இறந்து போனாங்க, கிருஷ்ணகிரியில ஒரு பெண் குழந்தை இறந்து போனாங்க, இல்லை இதை மாதிரி விஷயத்தால பாதிக்கப்பட்டாங்க. திருச்சியில ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம், எவ்வளவு பரபரப்பாக இருந்ததுன்னு தெரியும். ஸோ ஒரு வாரத்துக்குள்ளேயே இத்தனை நடக்குது அப்படின்னா எவ்வளவு நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நாங்கள் எடுத்து விசாரிக்க போறோம், என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடைசி பத்து வருஷத்துல teachers யார் யாரெல்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டுக்குள்ள ஆளாயிருக்காங்களோ அந்த லிஸ்டெல்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இந்த லிஸ்ட்டுக்குள்ள இருக்காங்க. ஸோ அதில் யார் யார் வந்து யார் யார் மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, யார் யார் மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, யார் யார் மேலே குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு, யார் யார் மேலே குற்றங்கள் வந்து வெறும் குற்றச்சாட்டாவே இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தேடி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க மேலே நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படும். எந்தெந்த ஸ்டேஷன்ல இந்த பிரச்சனை போயிட்டு இப்போ ஸ்டாப் ஆகி நிற்கும்ல, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கும், பட் அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி அது சம்பந்தமா நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க, சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அந்த குற்றவாளி வந்து வெளியில வந்து சாதாரணமாக சுத்திட்டு இருந்திருப்பாரு. ஸோ அதை மாதிரி எந்தெந்த ஸ்டேஷன்ல இதை மாதிரி கேஸ்லாம் அப்படியே ஹோல்ட் ஆகி நிற்கிது, ஸோ அதெல்லாம் நாங்கள் தோண்டி எடுக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இதுல கடந்த பத்து வருஷத்துல மட்டும் தமிழ்நாடு ஸ்கூல்ல இருந்து teachers மட்டும் சொல்றேன் நான், இந்த teachers மட்டுமே இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் சிக்கியிருக்காங்க. அதுல எத்தனை பேர் நிரூபிக்கப்பட்டவங்க, குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க அப்படின்னு தெரியாது. ஸோ இவங்க இந்த லிஸ்ட்டை எடுத்து வெளியிட்டாங்க அப்படின்னா எந்தெந்த கேஸ் வந்து எந்த ஸ்டேட்டஸ்ல நிக்குது, எந்தெந்த கேஸ்ல வந்து அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த கேஸ்ல வந்து எதை மாதிரியான முடிவுகள் வந்திருக்கு, எல்லாத்தையுமே இவங்க வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அந்த பணி நீக்கம் இருக்குல்ல, ஒருத்தவங்க வந்து இந்த குற்றச்சாட்டுல வந்து மாட்டுறாங்க அப்படின்னா அந்த பணி நீக்கம் பண்றது, அவங்களுடைய அடிப்படை கல்வி தகுதி இருக்குல்ல, ஸோ அந்த தகுதியவே நீக்கம் பண்றது, இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் கொண்டு வர போறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங், ஆலோசனை மீட்டிங் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ அதுல இதெல்லாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த இப்போ சொன்னாங்கல்ல இந்த விஷயம் எல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளியான அந்த ஜியோவை அடிப்படையாக கொண்ட இந்த விஷயம் எல்லாம் சொன்னாங்கல்ல, ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு மார்ச் மாசத்துலேருந்து இது நடைமுறைக்கு வரும். ஸோ கடந்த பத்து வருஷமா யார் யார் இந்த குற்றங்கள் செஞ்சாங்களோ அவங்க மீதும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இனிமேல் யார் யார் இதை மாதிரி குற்றங்களை மாற்றாங்களோ அவங்க மீதும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த உறுதி உறுதியா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு டீச்சர் வந்து தப்பு பண்றாரு அப்படின்னா அவருடைய அந்த கல்வி தகுதியை நீக்கம் செய்யப்படணும். அப்பதான் ஒரு டீச்சர் வேலையே அவருக்கு இல்லைன்னா கூட நான் போயிட்டு இன்னொரு இடத்த பொழைச்சிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடாதுல்ல. அவர் தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா அவர் வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சா மட்டும்தானே ஒரு டீச்சர் வந்து சரியா இருப்பாரு. ஏன்னா இப்போ வேற யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு டீச்சரே தப்பு பண்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களே அந்த குழந்தைய வந்து தப்பா பயன்படுத்துற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம சமூகத்தில் வந்து டீச்சர் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ அவங்க இதை மாதிரி செய்யறது அப்படிங்கிறது நம்ம கேட்டு கேட்டு ரொம்ப சலிச்சு போயிட்டு என்னடா குழந்தைங்களுக்கு நடக்குது, எந்த ஸ்கூலை நம்பிடா குழந்தைங்களை அனுப்புறது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தோம். யாராவது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா, பள்ளிக்கல்வித்துறை வந்து இதுல ஏதாவது செயல்பட மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். பட் இப்போ இந்த டிபிஐ வந்து இதை மாதிரி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு நாள்ல இதோடைய அந்த ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடக்க போகுது. நடந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, புதுசா இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன விஷயங்கள்லாம் இனிமே நடைமுறையில் இருக்கும், கடந்த பத்து வருஷமா யார் யாரெல்லாம் சிக்கினாங்க, எந்தெந்த காவல் அதிகாரிகள்லாம் யார் யாருக்கெல்லாம் து துணையா இருந்தாங்க, அந்த லிஸ்ட் எல்லாமே இந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னத்தை வெளியிடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். மார்ச் மாதம் முதல் இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே, இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து இல்லை ஏதாவது அப்டேட் வந்தது அப்படின்னா உங்க கூட பேசுகிறேன். நம்ம நீண்ட நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு கோரிக்கை, நான் மட்டும் கிடையாது நீங்களும் சேர்ந்து தான் ஒரு பெரிய கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ இப்போ ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. ஸோ அதுவே கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதை நடைமுறைப்படுத்தி இந்த குற்றங்களை குறைச்சாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.